சொன்னபடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பிறக்க போகுது. காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாவது ராசியா வரக்கூடிய ரிஷப ராசி அன்பர்கள் கடந்த ஒரு மூணு நாலு வருடமாவே கடுமையான ஒரு மன போராட்டத்துல இருந்துட்டு வரீங்க. மெயினா பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரியான வேலை இல்லாதது, வேலையில இருந்தா கூட ப்ராப்பரான ரெகக்னேஷன் இல்லாதது, படிக்கிற மாணவர்களுக்கு எக்கச்சக்க இடைஞ்சல், பிரச்சனைகள், ஃபோக்கஸ் இல்லாத ஒரு தன்மை, அதனால பெற்றோர்கள் வருத்தப்படுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையிலுமே எக்கச்சக்க முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள். இதுக்கெல்லாம் காரணம் இருந்த கிரகநிலைகள். முதல்ல வந்து ஜென்ம குரு. ஜென்ம குரு வந்து பெரிய அளவுக்கு நன்மை செய்ய மாட்டார். நம்மளை பகடக்காயாக்கி நிறைய பேர் குளிர் காயவாங்க. அதுதான் நிறைய நடந்திருக்கும் கடந்த ஒன்றரை வருஷங்கள்ல ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும். இந்த மாதிரியான உங்களுக்கு ஆகாத நிறைய முரண்பாடான விஷயங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீர்வுகள் தரப்போகுது. அதை தான் இந்த வீடியோல ஒரு ஐந்து புதிய மாற்றங்கள் அப்படிங்கிற தலைப்புல பாக்குறோம். இதுல முதல் மாற்றம் அப்படிங்கிறது வருமானம் சீராகும். அது நீங்க வேலை செஞ்சாலும் சரி, தொழில் பண்ணாலும் சரி, இல்ல வேற எந்த முறையிலாவது உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு வழி இருக்கு இல்லையா? இந்த வருமானம் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா சீராகும். ஏன்னா முதல்ல வந்து ரெண்டாம் இடத்துக்கு குரு வர்றார், அதுக்கப்புறம் ராகு கேது பயிற்சி, அது சூப்பரா இருக்கு. பத்தாம் இடத்துக்கு ராகு வர்றது மிகப்பெரிய பலம், பதினொன்னுக்கு சனி வர்றது அதை விட பெரிய பலம். பொருளாதாரம் அப்படிங்கிறது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பின் அப்படின்னே நீங்க வகைப்படுத்தலாம். அந்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பொருளாதாரத்துல அந்த ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறது வந்துடும். நீங்க எந்த வயதினராக இருந்தாலும் சரி, சரிங்களா, நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. அது பொருளாதாரமா இருக்கட்டும், இல்ல குடும்ப உறவுகளா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஃபர்ஸ்ட் மாற்றம் அப்படிங்கிறது இந்த பொருளாதாரத்துல. புதிய வேலை கிடைக்கும், புதுசா தொழில் பண்ணுவீங்க, அல்லது ஆரம்பிச்ச தொழில நல்ல சக்சஸ் ஆவீங்க. இது எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிட்டில் இருந்து கரெக்டா ஏப்ரல் மாசத்துல இருந்தே இதுக்கான பிள்ளையார் சொல்லி போடப்பட்டுரும். ரெண்டாவது பெரிய மாற்றம் என்னன்னா வாழ்க்கை துணையை சந்திப்பீங்க. சோ இது மாற்றமா அப்படிங்கிறது தெரியல, ஆனா கண்டிப்பா ரெண்டுல குரு வரும்போது நிறைய பேர் கல்யாணம் ஆகும், இல்லைன்னா காதல் ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த ரிஷபராசிக்கு கொடுக்கும். அப்ப கல்யாணம் ஆனவங்களுக்கு என்ன பண்றது? உங்களுக்கு நான் எதுவும் சொல்ல முடியாது. கல்யாணம் ஆனவங்களுக்கு இருந்துட்டு வந்த பிரச்சனைகள், இப்ப குடும்ப உறவுகள்ல இருந்துட்டு வந்த முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள், அல்லது வேலைக்காக தொழிலுக்காக குடும்பம் பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழல்கள்லாம் இருந்துச்சு இல்லையா, அந்த சூழல்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா மாறி குடும்பம் திரும்ப இணையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி டிவோர்ஸ் வரைக்கும் போகிற கேஸுகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து உட்கார வச்சு பேசி திரும்பவும் இணைச்சு வைக்கலாம். அதுக்கெல்லாம் இது வந்து ரிஷபராசிக்கு சரியான காலகட்டம். அதனால அந்த குடும்ப உறவுகள் இணையும். அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், அதாவது வாழ்க்கை துணை கிடைக்கும். இது ரெண்டாவது மாற்றம். மூணாவது பெரிய மாற்றம் அப்படிங்கிறது உங்களோட உடல் நலம் சீராகும். நீண்ட நாள் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள், கடுமையான நோய் பாதிப்புகள், எந்த மருந்து எடுத்தாலும் ஏத்துக்க மாட்டேங்குது, எந்த ட்ரீட்மெண்ட் எந்த டாக்டரை பார்த்தாலும் இந்த நோய்க்கு வந்து நம்மளால தீர்வு காண முடியல, இப்படிலாம் இருக்குது இல்லையா? இதெல்லாம் கடந்த ஒன்றரை வருடமா ரிஷபராசிக்காரர்கள் சந்திச்சுட்டு வந்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மே ஜூன்ல உங்களுக்கு ஒரு டிராஸ்டிக்கான சேஞ்சஸ் இருக்கும் ஹெல்த்ல, சரிங்களா? அதுக்கான முதல் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம்ங்கிறது நோய், கடன், எதிரி, இந்த மூணையும் குறிக்கும். இந்த மூணுல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அல்லது சிக்கல்கள் இது அகலும். புதிய மருத்துவம் கை கொடுக்கும். ஏதோ ஒரு மிராக்கிள் மாதிரி யாரோ சொன்னாரு, எவரோ சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு இங்க ஒரு டாக்டர் இருக்கிறாரு, இந்த மாதிரி ஒரு மருத்துவம் இருக்குது, இந்த மாதிரியான ஒரு மருந்து இருக்குது, இந்த மாதிரி ஏதோ ஒரு மிராக்கிள் அப்படிங்கிறது நடந்து உங்களுக்கான அந்த ஆரோக்கியம் அப்படிங்கிறது மீட்கப்படும். அதுதான் இந்த மூணாவது பெரிய மாற்றம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும். நாலாவது பெரிய மாற்றம் அப்படிங்கிறது சந்தோஷமா இருப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஏப்ரல்ல இருந்தே ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி, நல்லதே நடந்திருக்காது ஆனா மகிழ்ச்சியா இருப்பீங்க. அதுதான் அந்த ஒரு ஃப்ரீனஸ், அந்த ஒரு ரிலாக்ஸேஷன், அந்த ஒரு காம்னஸ், இது எப்படின்னாலும் சொல்லலாம். அந்த ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள கைவரப்பட்டுரும். இதுக்கான காரணம் முதல்ல வந்து அந்த பதினொன்னுல இருக்கக்கூடிய சனி பகவான். பதினொன்னுல சனி பகவான் இருந்தாலே விஷயங்கள் அப்படிங்கிறது ஸ்மூத்தா நடக்கும். நமக்கான ஒரு முயற்சி எடுக்கிறோம், அந்த முயற்சியில உடனடியான வெற்றி கிடைக்கும். கடந்த வருடங்கள்ல இதெல்லாம் நடந்திருக்காது. கடந்த வருடங்கள்ல ஒரு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா ரொம்ப பிரயத்தனப்பட்டிருப்போம். ஒரு நாலஞ்சு முயற்சிகள், நிறைய பேர்ட்ட போய் நம்ம நிக்கிற மாதிரியான ஒரு நிலைமை, நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, தூக்கமின்மை, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நிறைய சந்திச்சிருப்பீங்க. அந்த அமைப்புகளை இந்த பதினொன்னாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சரி பண்ணிடுவார். ஸோ அதனால அந்த காம்னஸ், அந்த ரிலாக்ஸேஷன், அந்த மகிழ்ச்சி, இனம் புரியாத மகிழ்ச்சி, இது எல்லாமே இந்த வருடத்தோட நாலாவது பெரிய மாற்றம். அடுத்தது ஐந்தாவது அண்ட் ஃபைனலான பெரிய மாற்றம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொலைதூர பயணங்களினால நன்மைகள் கிடைக்கும். நீண்ட தூர பயணங்கள் இருக்கும், அது வந்து நீங்க விருப்பப்பட்டு போறதா இருக்கும், இல்லைன்னா உங்களோட சூழ்நிலை வந்து ஃபோர்ஸ் பண்ணி வெளியில அனுப்புறதா இருக்கும். அந்த லொக்கேஷன் சேஞ்சு, நீண்ட தூர பயணங்கள், அதனால நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதனால இந்த வருடம் வந்து பயணங்களுக்கு தயங்காதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஒரு சின்ன பயணமா இருந்தாலும் சரி, பெரிய பயணமா இருந்தாலும் சரி, பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு பயணம் பிடிக்கும், ஆனா இருக்கிற இடத்த விட மாட்டாங்க. அந்த ரிஷபத்தோட குணம் அது வந்து அந்த ஸ்திர ராசிகள். பயணம், உல்லாச பயணங்கள், ஃப்ரெண்ட்ஸோட போய் சுத்துறது, இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனா நீண்ட நாட்கள் ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. அதுதான் சொந்த ஊரை விட்டு அவங்களால வெளியில போய் கம்ஃபர்டா இருக்க முடியாது. இது பொதுவான ரிஷபராசியோட குணம். உங்களோட ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகநிலைகள் அதுதான் உங்களோட அடிப்படை குணத்தை குறிக்கும். அது போக இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தியோட பலன்களும் நம்ம வந்து இந்த இடத்துல பார்க்கணும். அதனால எல்லா ரிஷபராசிக்காரர்களும் இந்த மாதிரிதான் இருப்பாங்க அப்படின்னு அந்த ஒரு இதுக்குள்ள வர வேண்டாம். ஸோ இப்போ நம்ம பேசிட்டு இருந்தது என்னன்னா, அந்த லொகேஷன் சேஞ்ச், இந்த ஐந்தாவது பெரிய மாற்றம் அப்படிங்கிறது நீங்க இருக்கிற இடத்த விட்டு ஒரு இடம் மாறி போவீங்க, சரிங்களா? இதுக்கான மாற்றத்தை அந்த பதினொன்னாம் இடத்து சனி பகவான் கொடுப்பார். அந்த மாற்றம் ஆரம்பத்துல நமக்கு வந்து பெரிய அளவுக்கு சாதகமா இல்லை அப்படின்னு தோணுச்சுன்னா கூட அதுவுமே தோணதான் செய்யும். அதுவுமே ஒரு கற்பனையான தோற்றம், கற்பனை பிழை அப்படின்னு தான் சொல்லணுமே ஒழிய அந்த மாற்றத்தினால வரக்கூடிய ரிசல்ட் அல்லது குரோத் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல இருக்கும். அதை நீங்க நம்பலாம், சரிங்களா? இது எப்போ நடக்கும் அப்படின்னா மே, ஜூன், ஜூலை இந்த மாதங்கள்ல இந்த மாற்றம் அப்படிங்கிறது நடக்கும். சில பேருக்கு தொலைதூர பயணங்களா இருக்கும், வெளிநாடுக்கு போவாங்க, சில பேர் வெளியூருக்கு போவாங்க. இது அவங்களோட ஜாதகத்துல அந்த ஸ்திர சர உபய லக்னங்களோட தொடர்பு, அது போக அந்த எட்டு பன்னெண்டாம் இடங்களோட தொடர்பை பொறுத்து இருக்குது. அதனால இதுதான் ஐந்தாவது மிகப்பெரிய மாற்றம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல. இது போக இப்ப நம்ம சொன்ன இந்த ஐந்து மாற்றங்களும் யாருக்கு ரொம்ப பர்ஃபெக்டா கிடைக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிர தசை, புதன் தசை, சனி தசை. சனிக்கு வந்து இந்த இடத்துல சுக்கிரன் மற்றும் குருவோட பார்வை பெற்ற சனி தசை, இந்த மூன்று தசைகளும் நடக்கிறவங்களுக்கு இந்த ஐந்து மாற்றங்களும் கொஞ்சம் குயிக்கா அழகா அப்படியே கிடைக்கும். அந்த பழ நழுவி பால்ல விழுந்த மாதிரி கிடைச்சிடும். யாருக்கு ரொம்ப கொஞ்சம் இந்த ஐந்து மாற்றங்கள்ல பெருசா வந்து பர்ஃபெக்டா கிடைக்காது, ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அல்லது சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி தசை, செவ்வாய் தசை, கேது தசை, இந்த மூன்று தசைகளும் நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஐந்து மாற்றங்களும் நம்ம முயற்சி பண்ணி அதை பெற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு இயல்பாவே ஒரு தோஷமான தசை நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால இதை நான் சொல்றேன். இந்த மூன்று கிரகங்களுக்கும் உங்களோட ராசியாதிபதி சுக்கிரன் அல்லது புதன் அல்லது குருவோட தொடர்பு இருந்துச்சுன்னா இந்த பலன்கள்ல ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்ம எதிர்பார்க்கலாம்.